ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து எல்லா வகை செடிகளுக்கும், அதாவது பழ வகைனாலும் சரி, பூ வகைனாலும் சரி, ஆர்னமெண்டல் குரோட்டன்ஸ்னாலும் சரி, எல்லா ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் தாவரங்களுக்கு ஊற்றுற ஒரு ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கிறன்றதான் நம்ம இப்போ நான் உங்களுக்கு காமிச்சு தர போகிறேன். இந்த ஃபெர்டிலைசரை வந்து நான் என்ன சொல்கிறதுனா, குயூன் ஆஃப் the fertiliser தான் சொல்லலாம். அவ்வளோ ஒரு நல்ல சக்தி வாய்ந்த ஒரு ஃபெர்டிலைசர். இதை தயாரிக்கிறதும் நம்மளுக்கு ஒரு செலவுமே இல்லை. வீணாக போகிற, கீழே தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம தயாரிக்க போகிறோம். அது என்ன பொருளுன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஃபெர்டிலைசர். இதை பற்றி யாருக்குமே தெரியறதில்ல. இங்கே பாருங்கள், அந்த ஃபெர்டிலைசரை ஊற்றி நம்ம ட்ராகன் நல்லா பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம மல்லிகைப்பூ செடியும் நல்லா பூத்துருச்சு. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அது பூச்செடியாகட்டும், பழ வகை செடியாகட்டும், குரோட்டன்ஸாக இருக்கட்டும், எல்லா பூச்செடிகளுக்குமே நீங்கள் ஊற்றலாம். எந்த செடிக்கு ஊற்றினாலும் இலையெல்லாம் பாருங்கள் எப்படி தள தளன்னு இருக்குது. கடலை எப்படி பாருங்களேன், செடி எவ்வளோ அழகாக இருக்குது. இது என்ன செடின்னே தெரியலை, இனிமே தான் அதை பற்றி எனக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய், அதான் சொன்னேனே, காய்கறி செடி, கீரை வகை. எங்களுக்கு பாருங்கள், இது வந்து பச்சிலை. இந்த பச்சிலையெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இட்லி பூ. இதை நான் வந்து இந்த ஃபெர்டிலைசரை 10 நாளைக்கு ஒரு தடவை நான் ஊற்றுவேங்க. ஏன்னா 10 நாளைக்கு அந்த வீணாக போன பொருளை நான் சேகரிப்பேன். இதுதான் அந்த பொருள். நைட்டு நாங்கள் எல்லோரும் பனானா சாப்பிடுவோம் இல்லையா, அதை பிள்ளைங்கிட்ட சொல்லிடுவேன். இங்கே கிச்சன்லேயே நான் அந்த டப்பாவில் வச்சுருக்கேன். இதை வந்து பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு தோல் அதில் போட சொல்லிடுவேன். ஒரு வாரம் அதை சேர்த்துட்டு அதை நான் என்ன பண்ணுவேன்னா மாடி கொண்டு வந்துடுவேன். மாடி கொண்டு வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நீங்கள் அந்த வாழைப்பழ தோல்கள்லாம் இங்கே சேர்த்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு வாரம் கழித்த உடனே நல்லா நீங்கள் ஒரு பக்கெட்டில் போட்டு அந்த தோலை நல்லா பிசையணும். நல்லா வெறுங்கையிலே பிசையலாம். நான் என்னடா க்ளவுஸ் பாலித்தீன் பைய கையில் சுற்றிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அது எனக்கு எனக்கு வந்து கையில் ஒரு ஆயில் பட்டு அது கொஞ்சம் தோலில் கொஞ்சம் இது பழுத்து போயிருக்கு. அது கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கிறதுனால நான் அது வந்து பாலித்தீன் பையை கையில் க்ளவுஸ் மாதிரி மாட்டிக்கிட்டேன். இப்போ அதை நல்லா பிசைஞ்சு அந்த லிக்யூடை என்ன பண்ணணும்னா, வேறு ஒரு பக்கெட்டில் ஒரு வலை போட்டு நீங்கள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. அந்த ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் அந்த வாழைப்பழ தோலெல்லாம் நல்லா வெளியில் பார்த்தீங்களா, நல்லா ஃபில்ட்ரு ஆயிடுச்சு இல்லையா? இதை எடுத்துகிட்டு நம்ம துண்டாக போட்டுடலாம். போட்டுட்டு அந்த கரைசலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான, என்ன சொல்கிறது, ஸ்வீட் ஸ்மெல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு பாருங்கள் எவ்வளோ அழகாக கிடச்சின்னு. அந்த ஸ்மெல்லே நல்லா இருக்குது. வினிகர் ஸ்மெல் மாதிரி இல்லை, சூப்பராக இருக்குது. அதை என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ஒரு 10 லிட்டரு தண்ணியில் கலந்துடணும். கலந்துட்டு நல்லா கலக்கிருங்க. கலக்கிட்டு எந்த வித அந்த வாழைப்பழ தோல் பிசுரே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ஃபில்டர் பண்ண தண்ணியை ஒரு 10 லிட்டர் பக்கெட்டில் நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த கரைசலை தான் நான் எல்லா செடிக்கும் நான் விட போகிறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து மல்லிகைப்பூ செடிக்கு ஊற்றியாச்சு, ரோஸுக்கு ஊற்றியாச்சு, இன்னொரு ரோஸு, இது அடினியம் பிளான்ட்டு. அதான் சொன்னேன் ஆல் கைண்ட் ஆஃப் பிளான்ட்ஸ். இங்கே பாருங்கள், டேபிள் லெமன் எல்லாத்துக்குமே நீங்கள் ஊற்றலாம். ஓ, இதுக்கு தான் ஊற்றணும் அவசியமே இல்லை. பாருங்கள், ஸ்பைடர் பிளான்ட்டு இதுக்கும் நான் ஊற்றிட்டேன். இது ஆல்ரெடி நான் வந்து மாடி தோட்டம் அமைச்சதுலேருந்து ரெகுலராக நான் அதை பண்ணுறேன். ஜீசஸ் தான் பாருங்கள். அது நான் ரெகுலராக பண்ணுறதுனால எனக்கு நல்லா இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் கேக்டஸ். அது நம்ம 10 நாளைக்கு ஒரு வாட்டி இப்படி கொடுக்குறதுனால அந்த பிளான்ட்டினுடைய க்ரோத் எனக்கு நல்லாவே தெரியுது. அதாவது பூ உதிராமல் இருக்குது, காய் கூட உதிராமல் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இப்போ தான் வச்சேன் இந்த முருங்கை விதை போட்டு வளர்த்தது, இது கூட நல்லா வருது. இலையெல்லாம் வந்து நல்லா உதிரவே மாட்டேங்க. அது மாதிரி பூக்களும் வந்து நல்லா பூத்து அந்த பூ கூட உதிர மாட்டேங்குதுங்க. இந்த காய் கத்திரிக்காய் காய்ச்சிருக்கேன், நான் விதைக்கி விட்ருக்கேன். அதை கத்திரிக்காயெல்லாம் அப்படி கொத்து கொத்தாக காய்க்கும் பாருங்கள். இந்த விதைக்கி விட்டதுனால எப்படி இருக்குது இது பாருங்கள். நித்திய கல்யாணி எல்லாத்தையும் சைட்டு மணிக்கு நான் ஊற்றி விட்ருவாங்க. அப்படி ஊற்றுறதுனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊற்றுறப்ப தான் ஐயோ இதுக்கு ஊற்றவா அதுக்கு ஊற்றவா நான் டவுட்டாக இருந்தது. அப்புறம் நல்லா எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணி பார்க்குறப்ப எல்லா பிளான்ட்டுக்குமே இது நல்லதுன்னு தெரிஞ்சதுனால இது ரொட்டீனாக நான் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படி பண்ணதுனால எனக்கு நல்லா பலன் கொடுக்குது. எந்த செடியுமே இந்த வாழைப்பழத்தோல் கரைசலை ஊற்றி நான் கெட்டு போனதுன்னு சொல்லவே மாட்டேன். நான் சில கரைசலை ஊற்றுறப்ப சில பிளான்ட்ஸுக்கு தான் ஊற்றணுன்ற ஒரு விதிமுறை இருக்குது. பட்டு வாழைப்பழத்தோலை கரைசலை பொறுத்த மட்டும் நீங்கள் எல்லா பிளான்ட்ஸுக்குமே ஊற்றலாம். ஏன்னா சில மீன் அமிலம் இதுக்கு ஈக்குவலாக வந்து நல்ல ஈக்குவல் ஃபெர்டிலைசர்னு சொல்லலாம். ஆனால் வெஜிடேரியன் பீப்புள் வந்து மீன் அமிலம் தயாரிக்க முடியாது. நீங்கள் வந்து இந்த வாழைப்பழத்தோலை கரைசலை பயன்படுத்துங்க. மீன் அமிலத்துக்கு ஈக்குவலான ஃபெர்டிலைசர் இதுதான். எனக்கு இதை தெரிஞ்சு நான் 1 இயராக இதை நான் ஊற்றுறேன். ஊற்றி என்னுடைய தோட்டத்தில் எல்லாமே பசுமை நிறைஞ்சு தான் இருக்குது. மழை மோடம் போட்டுச்சு பாருங்கள். ஈவினிங் ஆனோடனே சென்னையில் மழை மேகம் ஆனோடனே லேசாக ட்ரிஸ்லிங், அதனால் உங்களுக்கு டல்லாக தெரியுது. நீங்கள் வந்து இந்த வாழைப்பழத்தோல் கரைசலை வந்து தோலை சாப்பிட்டுட்டு கீழே போடவே போடாதீங்க. நல்லா கரைசல் பண்ணுங்கள். ஒன்றுமே கிடையாது. கிச்சனில் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் வைங்க, பிள்ளைங்கிட்ட சொல்லிடுங்க.
இன்றைக்கி நம்ம டெரஸ் கார்டனில்
இங்கே பாருங்கள், கொத்தவரங்காலாம் நல்லா காய்ச்சிருச்சு.
கொத்தவரங்காய் இல்லைன்னா சீனியாவரக்கான்னு சொல்லுவாங்க.
இது போன வாரம் நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஊற்றிட்டு இன்றைக்கி வந்து மண்டே இன்றைக்கி நான் ஊற்றுறேன்.
நிறைய காய்ச்சிருச்சு. அது இலைக்கு அடியில் இருந்ததுனால நான் ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லை.
காய் பாருங்கள், ரெண்டே ரெண்டு கொத்தவரங்காய் செடி தான், எவ்வளோ பெரிய காய் காய்க்குது.
அப்புறம் ஒரு நாள் மாடிக்கு போனால் பார்த்தா இதில் அவ்வளோ காய் காய்ச்சிருந்ததுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஒன்று விலையே கொடுக்க வேணாம். நாம் வந்து என்ன செய்கிறோம், பழத்தை சாப்பிட்றோம், தோலை தூக்கி ஒரு கண்டெய்னரில் போடுறோம்.
சாட்டை சாட்டையாக காய்ச்சி போயிருந்தது. அது நீளம் வந்து நம்ம கடையிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும்.
எல்லாத்துலேயும் நம்ம வீட்டில் பிள்ளைங்க எல்லாத்துலேயும் கிச்சனில் ஒரு இடத்துல இதில் வச்சுருக்கேன், நீ அதில் போடுன்னு சொல்லிடுங்க.
ஆனால் இங்கே என்னுடைய மாடி தோட்டத்தில் காய்ச்ச காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
போட்டுட்டு நீங்கள் நல்லா டெய்லி தண்ணி ஊற்றிட்டு ஒரு வாரம் ஆன உடனே நீங்கள் அதை வந்து மேலே மூடி போட்டு திறந்து வச்சிடாதீங்க, கொசு வந்துடும்.
நல்ல கொள்ள காய் காய்ச்சிருந்ததுங்க. எல்லாத்தையும் நான் ஒரே நாளில் பறித்தா அது ஆயிடுன்றக்காக பாதி மட்டும் பறித்தேன்.
நல்லா ஏர் டைட்டு கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி குலுக்கி வச்சுருங்க.
இப்போ பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது, நம்ம வாங்க பார்க்கலாம்.
ஒரு 1 வீக் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ, நீங்கள் 1 வீக்னாலும் சரி, அது ஊறுனா ஒரு 4 நாளைக்கு ஊறி நல்லா பிளாக் கலரில் வந்துடும். அப்படியே மாடிக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. அது வரைக்கும் நம்ம வீட்டில் சேகரிக்கணும், மாடியில் போய் கரைசலை உண்டாக்கணும். உண்டாக்கின கரைசலை பிளான்ட்ஸுக்கு ஈக்குவலாக நீங்கள் நல்லா அதை டைல்யூட் பண்ணி எல்லா பிளான்ட்டுக்கும் ஊற்றுறது தான் நம்ம வேலைங்க. அவங்க செடிகளெல்லாம் அது பார்த்த உடனே நல்லா கீரையெல்லாம் அப்படி பசுமையாக, எல்லா கீரையுமே நல்லா பசுமையாக கிளஸ்டராக வந்துடுது. இந்த கொத்தவரங்காய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், சுற்றி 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 அவ்வளோ கொத்தவரங்காய், ரெண்டே ரெண்டு செடி தான் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி வாழைப்பழத்தோல் கரைசலை பண்ணுங்கள். போய் நம்ம கெமிக்கலையோ எதுவுமே நம்ம வந்து போட வேண்டிய அவசியமே கிடையாது. நேச்சுரலாக ஆர்கானிக்காக நம்ம நல்ல உடலுக்கு ஏற்ற நல்ல பழங்கள் கிடைக்கிறதுக்கு இந்த வாழைப்பழத்தோல் கரைசல் நம்மளுக்கு ரொம்ப பிரயோஜனப்படுது. பாருங்கள், சீத்தாப்பழம், இவங்க கத்திரிக்காய், அப்படியே சும்மா ஜஸ்ட்டு அதை நல்லா கசக்கி பிழியணும், ஃபில்ட்ரு பண்ணணும், 10 லிட்டர் தண்ணியாக கலக்கணும். எல்லாம் எடுத்து எல்லா செடிகளுக்கும் நீங்கள் ஊற்றி விட்ருங்க. இதனால் ஏதாவது வந்து நம்மளுக்கு கெடுதல் வரும்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். தாராளமாக நீங்கள் ஊற்றலாம், ஒன்றுமே செய்யாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பழத்தோல் கரைசலை வந்து நீங்களும் செஞ்சுருக்கீங்களா? அதை ஊற்றி நீங்கள் பலன் பெற்றிருக்கீங்களா? நீங்கள் பயனடைந்தீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், கேக்டஸ் பாருங்கள், நம்ம இவங்க ட்ராகனு, இவங்க அடுத்த ட்ராகன் பூத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், செவந்தி பூவும் நல்லா பூக்கும். ஐயோ, டேபிள் ரோஸெல்லாம் அப்படி பூக்குதுங்க. இதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, காலையில் போனீங்கன்னா அப்படி கொத்து கொத்தாக பூக்கும். இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு நம்ம தோட்டத்தில். Okay friends, bye.